ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்துட்டு நிலாவுக்கு கொலுசு வாங்க போகிறோம். பாப்பாவுக்கு வந்து பிறந்தப்ப எடுத்தது, இப்போ முத்தெல்லாம் கொட்டி கொஞ்சம் தளர்ந்து போயிடுச்சு. நடக்க ஆரம்பிச்சிருச்சுல, அதனால் முத்தெல்லாம் கொட்டிடுச்சு. கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருந்துருக்கணும், ஆனால் இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமா
இப்போ தான் எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இப்போ பிரியா அண்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு தான் மன்னார்குடியில் நிலாவுக்கு கொலுசு வாங்க போகிறோம். நிலாவுக்கு வந்துட்டு இப்போ சளி பிடிச்சிருக்கனால நம்ம இந்த சிரிப்பு அந்த இதெல்லாம் கொஞ்சம் மிஸ்ஸிங்.
ஆமாம்,
இல்லைன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க மேடம்.
ஆமா,
கொஞ்சம் முடியாதனால
கீழே
பார்த்து பார்த்து.
ஸ்லோவாக இருக்குது. எப்பாடா, வாங்க போயிட்டு மன்னார்குடியில் கொலுசு பார்த்து, ஏன்னா இப்போ எல்லாமே நகை ரேட்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ம்,
எவ்வளோ என்னென்னு நாங்கள் இப்போ ரீசெண்டாக நகை கடைக்கு போகலப்பா, அதனால எதுவும் தெரியலை.
அமௌண்ட் இல்லாதனால போகல.
போகலை. போய் பார்த்துக்கிட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு வருவோம்.
ம், வாங்க போமா.
போமாடா போமா.
அவன் மாமா.
நிலா வந்து கொலுசு எடுத்ததுக்கு நீ அத்தைக்கு பார்ட்டி வைக்கும்.
ஆமாம்,
நிலா பார்ட்டி வைக்கிறியா அத்தைக்கு?
ஊன்னு சொல்லிட்டு வாமா.
சொல்லுடா, பார்ட்டி வைக்கிறியா?
பிரியாணி பிரியாணி பற்றி வாங்க பிரியாணி.
சொல்லுடா. நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
ஏன்?
அதுதான்
ஐயோ,
ஒன் வீக் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
சரி, சாம்பார் சாதம் சாப்பிடலாங்க.
என்னடா என்னடா வேணும்?
சரி. கலர் படமா வேணுமா?
என்னது இதெல்லாம் அத்தை அந்த வீட்டுல வாங்கினது விடாம இருக்கு.
இங்க கோலமே விடலையா அப்போ?
கோலம் வந்து வெள்ளை கோலமாவை தான் விடுவோம், கலர் கோலமாவை தான் விடுறது.
சரி, போய்ட்டு வரலாமா?
சரி போலாமா? சரி வாங்க. பாப்பாவுக்கு கொலுசு எடுக்க கடைக்கு வந்துட்டோம். ஒரு 4-5 கொலுசு பார்த்துட்டு ஒரு கொலுசு செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு கிராம் 96 ரூபாய் போயிட்டு இருக்காமா வெள்ளி. பார்த்துருக்கோம், எது பார்த்து பிடிச்ச மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான்.
இல்லம்மா போதுமா. கொலுசு எடுக்கிறதுக்கு நிலாதான் ஆர்வமா இருக்கு. இந்த கொலுசு தானே நம்ம செலக்ட் பண்ணோம்.
டிசைன் வேற.
இது மயிர் மாதிரி
செலக்ட் பண்ணியாச்சு. இதுதான் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கோம். பாப்பாவுக்கு இது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். கரெக்டா கரெக்டாக கரெக்டாக. கொஞ்சம் ஏற்றி தான் போடணுமோ?
இல்ல, ஷூ போட்டுக்கனால அப்புறம் தளர்ந்துட்டுனா கரெக்ட் ஆயிடும்.
இது ஓகே பாருங்க. நான் இது ஓகே தானே?
அவ்வளோ இருக்காமலா கிடச்சா?
பிரியா பார்த்துட்டு இருக்கா. நாங்கள் வாட்டர் பாட்டில் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து அந்த ABCD ஆனாவனால ஷார்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அது இல்லை, சின்னதாக இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நிலா பாப்பாவுக்கு வந்து நாங்கள் கொலுசு எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த கொலுசு தான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருக்கிற கொலுசு.
கொலுசு நிலாவா பார்க்கவே கிட்ட வருது வண்டி.
யாரு பாப்பாவா?
அது ரெண்டு சலங்கை, ரெண்டு முத்து, ரெண்டு சலங்கை வச்சது. இது நல்லா பட்டையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. முன்ன பாப்பா போட்டிருந்தது ஒத்து சரடை, இது வந்து நல்லா பட்டையா நல்லா ரெண்டு சலங்கை வச்சு எடுத்தது.
இங்க காட்டு, காட்டு காட்டு கையில.
இதே பாத்தீங்கன்னா 12 ரூபா வந்துருச்சு. அது பழைய கொலுசை கொடுத்து அதோட வந்து எனக்கு வந்து ஒரு மெட்டி எடுத்துட்டு வந்தேன்.
பிரியா கொலுசு எவ்வளவு? சரி பிரியா கொலுசோட ரேட் எவ்வளவு?
12 ரூபாவா?
12 ரூபா. அதான் காசு கொடுத்தது எங்க அண்ணன்ல, நீ செலக்ட் பண்ணதுனால. கொலுசு வந்து 13,000 ரூபாய் மொத்தம். ஆனா நாங்க நம்ம தான் எவ்வளவுதான்னாலும் அவங்க எவ்வளவு இதா இருந்தாலும் அவங்க பேரை பேசி 500 ரூபா குறைக்கலன்னா அவங்க மனசு தாங்குமா?
அம்மாவோட கொலுசு போடுமா?
நாங்க வந்து 500 ரூபா கம்மி பண்ணி 12,500 ரூபா மொத்தம். பழைய கொலுசு 6,500 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த கொலுசுக்கு வந்துட்டு 6,000 ரூபாய் கொடுத்தோம். மொத்தம் 12,500 ரூபா அமௌண்ட்டு. 500 ரூபா லெஸ் பண்ணியிருக்காங்க.
அதை சொல்ல மறந்துட்டேன், மெட்டி 1000 ரூபாய்.
1200 ரூபா வெட்டி 1000 ரூபா பணமா கொடுத்தோம்.
1000 ரூபாய். சரி நில்லுமா, கொலுசு போட்டு புடிங்க புடிங்க புடிங்க.
இங்க கொலுசு போடு, போடு.
மணி பாக்குறாங்க. இல்ல இப்படி இப்படி உட்கார்.
இல்ல இங்க வா.
அங்க கடையிலேயே கொலுசு போடுவாங்க.
இந்த நிக்கிற போய் போடு, நிக்கிற போய் போடு.
சரி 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 சரி.
கொலுசு போட்டு முட்டுது.
இங்க வா, இங்க வா, போடு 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 போடு. வேணாம்.
வேண்டாமா,
ஏ வேணாம் சொல்லுது பாருங்க.
வேண்டாம்.
வேணாம். ஏ அழகா இருக்கு. போடு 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 போடு, நீ போடு, நீ போடு. இங்க வா.
நீங்க புடிச்சு உட்கார வைங்க மடியில, நான் போட்டு விடுறேன் பாப்பா.
இங்க நெயில் பாலிஷ் போட்டு விடுறா.
நிற்காமல கொலுசு போடுவாங்க.
இங்க வா.
கால கால கட்டு, நைன் பிடிச்சு போடு. காலை கொஞ்சம் போட்டு.
காலை கட்டுறது ஐயோ அப்பா.
மாமா காலை நெயில் பாலிஷ் போடாதீங்க, காலை காமிக்குது. இங்க காட்டு, காட்டு.
கரெக்டா இருக்கு பாருங்க பாப்பாக்கு.
ஏன் புது கொலுசு போட்டு நெயில் பாலிஷ் போட்டா ஒருத்தன்? எங்க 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 எங்க? கண்ணே தெரியலடா வேலாமா.
வயசாயிடுச்சு அத்தைக்கு.
வயசாயிடுச்சு அத்தைக்கு. காட்டு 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 காட்டு.
அவ்வளவுதான், தங்க பிள்ளைக்கு கொலுசு போட்டாச்சு. ஏந்துங்க ஏந்துங்க ஏந்துங்க. ஏ அப்பா, நடந்து வாங்க நடந்து வாங்க
ஏ
சைட்ல அங்க உட்காந்துட்டு போனேன்.
நடந்து வாங்கடா, நடந்து போங்க.
போடா போடா போடா. இந்த மாமாட்ட போய் கூட நெயில் பாலிஷ் போட்டு விட சொல்லுதா.
மாமா இந்த இது போட்டு சொல்லு காலில். கடை கொடுத்துட்டு போ.
குடுக்கு பத்தியா இல்லையா?
நைட் பில்ஸ் போட்டு விட்டுமா பாப்பாக்கு.
என்னது போடணுமா? மாமா போட்டு விடு, மாமா போட்டு விடு.
மாமாவுக்கு போட்டு விடுறா.
கொலுசு அடப்பா இருக்கு காலுக்கு, அதான் அடப்பா இருக்கு கொலுசு.
கழட்டுது.
அம்மாவுக்கு காலில் போட்டு விடுங்க. அம்மா காலில் போட்டு விடுங்கடா.
நெயில் பாலிஷ் போடாட்டி ஃபுல்லாக காமிக்குது. தங்க பொண்ணு.
ஆ
நெயில் பாலிஷ் போட்டுதான் நீங்க ஆட்டாத நீ சிரிப்பு பத்தியாலே.
சந்தோஷம்
அந்த கலர்
இல்ல, பெண் குழந்தை எல்லாருக்குமே இது ஒரு இது சின்ன பிள்ளையில இருந்தே வந்துடும்.
கையை காட்டு.
ஆ
நெயில் பாலிஷ் இப்போ கொலுசு போடாது உட்காரலன்னா நெயில் பாலிஷுங்க இருந்தா உட்காருது புசுக்கு புசுக்குன்னு.
ஆ
கையை காமிடா, கையை காமிடா. இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. அமுக்கு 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 அமுக்கு. என்ன?
அப்பா அப்பா ரொம்ப டைட்டா இருக்கு. நல்லா இருக்கா?
நல்லா
பாத்தீங்கன்னா புதுசா நாங்க மெட்டி வாங்கி பாப்பாவுக்கு கொலுசு போட்டிருக்கோம்.
கொலுசு போட்டிருக்கேன். இது உங்க அம்மா பத்தியால
எப்படி இருக்கு அம்மா மெட்டி? அம்மாவுக்கு மெட்டி எப்படி இருக்கு? நீ மட்டும் தான் கொலுசு போட்டிருக்கீங்க பத்தியா?
இது நீ சொல்லு, எதை என் சாக்கில் உனக்கு மெட்டி கிடைச்சிட்டு ரொம்ப சீன் போடாதுன்னு சொல்லுடா வேணாமா?
அம்மா மெட்டி போட்டிருக்க. என்ன பண்றது?
உங்க அம்மா சீன் போடுறா பத்தியால. வீட்டுல எல்லாம் கேட்கல போல, அங்க வந்து உட்காந்துக்கிட்டு கடைக்காரங்க முன்னாடி மெட்டி மாத்திக்கவா?
ஆ.
நான் பிளான் பண்ணி தானே வந்தேன்.
அவன் எல்லாருக்கும் முன்னாடி கேட்டா என்ன சொல்லுவாங்க? உடனே இந்த திட்டம் எங்களுக்கு தெரியல.
பாத்தீங்க, எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்க, அந்த டெக்னிக்கெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்க.
அது என்ன சொல்லுவேன், ஒரு 100 ரூபா கூட முக்கியம் இருக்கும்.
இல்ல இல்ல, நான் இதெல்லாம் நான் இப்ப கத்துக்கிறேன். நான் முன்னாடி 6 மாசத்துக்கு முன்னாடில இருந்து கேட்டுட்டு கிடப்பேன், வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு. இவ கடையில போயிட்டு 10 பேருக்கு முன்னாடி மெட்டி மாத்திக்குவாங்க. அவன் என்ன சொல்ல முடியும்? 10 பேருக்கு முன்னாடி சரி மாத்திக்க.
மாத்திக்க. ஆமா, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ், நீங்களும் தெரிஞ்சுங்க.
ஐயோ.
சரி நம்மளும் வீடு போமா, என்ன பண்ணுறாங்க?
அவங்க மூணு வச்சு
அவங்க நூல்ல விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
இத ஜெயம் படத்துல இருப்பேன், இந்த கொலுசு போட்டு நடக்கிறப்போ இந்த கொலுசு
அப்பதான் அந்த கொலுசு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது.
இந்த சத்தத்தை கேட்கறப்ப எங்க அம்மா என்ன இன்னும் ஒரு டைலாக்
சடங்குப்ப
எங்கள் அம்மா ஞாபகம் வருங்க.
அது மாதிரிதான் பாப்பா.
இப்போ ஒண்ணு நீ தெருவுல ஓடாம இருக்கிறதுக்கு தான் கொலுசு கண்டுபிடிக்கிறதுக்கு பாத்துக்க.
ஆமா, அதுதான் உண்மை. 2 நாள் கொலுசு கழட்டி கவிக்கு போட்டு விடல, சவுண்ட் இல்லாம ஓடி இருந்து பாருங்க தெருவுல.
தெருவுக்குள்ள போற நீ அதுக்குள்ள.
இனிமே உனக்கு இது வந்து அலாரம். பாத்தீங்கன்னா கொலுசு பாப்பாவுக்கு வந்து கொலுசெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப வீட்டுக்கு வந்தாச்சு. அது பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு கொலுசை வந்து அமலாக்கா வீட்லயே போட்டு அழகு பார்த்தாச்சு. சரி, நாங்க அப்படியே கடைக்கு போன திங்ஸ் வாங்க, அதை அப்படியே உங்கள்கிட்ட காட்டிடலாம் அப்படின்னு தான். அது பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த ஏபிசிடி ஆனாவனா இதெல்லாம் வந்து சாட்டு வாங்கணும்னு தான் அங்கே போனாங்க. அதிகம் இல்லை, காங்காச்சா மட்டும்தான் இருந்துச்சு. சரி, நான் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தேன். அப்புறம் அமலாக்கா சொன்னாங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏபிசிடி சாட்டு இதெல்லாம். ஏன்னா பாப்பா இப்போ வந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் வந்து ரிட்டன் சொல்றாங்க, அதனாலதான் சரி இதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போனது. பாத்தீங்கன்னா நாங்கள் உண்டியல் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா அவங்க பாக்கெட்லேருந்து 10 10 ரூபா திருடி இனிமேல் வந்து டெய்லி உண்டியல் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு உண்டியல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் போனால் தண்ணி வந்து கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு பாட்டில் ஒன்று எடுத்தோம், தண்ணி பாட்டிலு. அப்புறம் கண்ணாடி, ஒரு ப்ரெஷ்ஷு, வடிகட்டி, சீப்பு, கத்தி.
இதெல்லாம் இருக்கிற பொருளே திருப்பி வாங்கிட்டு வந்துருக்கப்பா.
ஏன்னா கத்தி வந்து சரியில்லை, அதனால கத்தி வாங்கினேன். சீப்பு கொஞ்சம் எனக்கு வந்து என் தலைக்கு வந்து வெட்டல, அதனால ஒரு சீப்பு வாங்கினேன். மண்ணெண்ணெய் ஊத்துறதுக்கு புனல் இல்லை, அதனால புனல் வாங்கினேன்.
ம்.
ஏன்னா மண்ணெண்ணெய் கீழே ஊற்றுனா வேஸ்ட் ஆயிடுதுல. அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குற நார் 2 வாங்கினேன், இரும்பு நார். இது சொல்லியே ஆகணும். பினாயில் வாங்கினோம். பினாயில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வாங்கினா இன்னொரு பாட்டில் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஒரு பாட்டில்னா ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னனால வாங்கிட்டு வந்தாச்சு. அதுவும் சேர்த்து இந்த திங்ஸ் தான் நாங்கள் மன்னார்குடி போயிட்டு பாப்பாவுக்கு கொலுசு எடுத்துக்கிட்டு வாங்கிட்டு வந்தோம். அது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருக்கிற கொலுசு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த கொலுசு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.